எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற போறாங்க, இந்த கட்சிக்கு இந்த தொகுதியில பலம் இருக்கா, இல்ல அவங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணுமா அப்படிங்கிறத நம்ம ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க ராசிபுரம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாமக்கல் தொகுதியில் இருக்கிற ராசிபுரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பதினாறு முறை சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை எலெக்ஷன்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த எலெக்ஷன்கள்ல அதிமுக தான் இந்த இடத்துல அதிகமாக வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, முன்னாள் சபாநாயகராக இருந்த தனபால் அவர்கள் தான் வந்து இந்த இடத்துல வந்து போட்டியிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல அவர் வேற பக்கம் போட்டி, அதாவது அவினாசி பக்கம் வந்து அவர் போட்டியிட, அவினாசி சங்ககிரி அப்படி மாறி மாறி போயிட்டாரு. ஸோ அந்த வகையில ராசிபுரம் தொகுதியில அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற வாக்குல கண்டினியூஸ் வெற்றி கூட இந்த இடத்துல வந்து ஆஹ் ராசிபுரம் தொகுதியில அதிமுக பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தவிர மித்த எல்லா வருஷமும் வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல விட்டுருக்காங்க. அப்புறம் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் விட்டுருக்காங்க. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏழுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பதினாறு முறை எலெக்ஷன்ல ராசிபுரம் தொகுதியில எட்டு முறை அதிமுகவும், ஆறு முறை திமுகவும், இரண்டு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராசிபுரம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துடலாம். இந்த சட்டமன்ற தேர்தல் விவரங்கள்லாம் நம்ம ரெண்டு தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல வந்து முன்னாள் அமைச்சராக இருந்த டாக்டர் வி சரோஜா அவங்க தான் போட்டிக்கிட்டு எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு வாக்குகளும் நாற்பத்தி ஏழு புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக சார்பில் வி பி துரைசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபது வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த இடத்துல ஜி அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல புஷ்பன் புஷ்பகாந்தி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் மூணு புள்ளி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சிகள்லாம் ஒரு ஒரு பர்சன்ட் வாக்குகள் பக்கமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா, இது ஒரு மினிஸ்டர் தொகுதியாவே மாறிடுச்சு. அந்த வகையில ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரான மதிவேந்தன் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதாவது அது முன்னாள் அமைச்சராக இருந்த சரோஜா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி அறுபது சதவீதம் தான் இந்த இடத்துல பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
இவங்களோட வாக்கு வித்தியாசங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்ட் வாக்கு வித்தியாசத்துல இவங்க இந்த தொகுதியை இழந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டதுல வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க இவங்களோட தோல்விக்கு வந்து அந்த டிடி டிடிவி தினகரன் அவர்கள் ஆரம்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் காரணம் இல்லை, அவங்க வாக்குகளே இந்த இடத்துல வந்து குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பரசி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு அவங்க போட்டியிட்டு பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மினிஸ்டர் தொகுதியாக மாறினதுக்கு அப்புறம் மதிவேந்தன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகளை இந்த தடவை வாங்குவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ராசிபுரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக கூட்டணி பலத்தோட இறங்கினாலும் ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்பது வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம தி திமுக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாக்குறப்போ திமுகக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல கை கொடுத்திருக்குங்கிற நம்பலாம். அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு நாலு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு மக்களவைத் தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக தனிச்சு எழுபத்தோராயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமும் வாங்கியிருக்காங்க. இதே திமுக கூட்டணி அசுரபலத்தோட இறங்கியும் எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களோட வெற்றி வித்தியாசங்கள்ங்கிறது இப்பயே ராசிபுரத்துல யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக பதினேழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு வாக்குகளும் எட்டு புள்ளி ஆறு ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை அதை பாமகவோட அவங்க இணைந்து இந்த இந்த போட்டி இந்த தொகுதியில போட்டிட்டாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாமகவோட வாக்குகள் ஒரு எட்டாயிரத்தி சம்திங் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு எட்டாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரமும் ஏழாயிரமும் வாக்குகள் வந்துச்சு. அந்த வாக்குகள் அப்படியே வந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பதினாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் ஏழு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ராசிபுரம் தொகுதி நாலு தேர்தல்கள் என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்துருவோம். அந்த வகையில அதிமுக பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஏழு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தாறு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு ஸ்டேபிளான வாக்குகளை வந்து தனிச்சு கூட முப்பத்தாறு சதவீதம் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு. பாஜகவும் அவங்க பாமகவும் அவங்களோட இணைஞ்சாங்க அப்படின்னா ராசிபுரம் தொகுதியை மிகப்பெரிய அளவில் அவங்க பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல நம்மளுக்கு அதிமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல ஒரு சப்போர்ட்டா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பது புள்ளி அறுபத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வெற்றி பெறும் அளவில் வாக்குகள் வச்சிருந்தாலும் அது அதிமுக, பாஜக, பாமக இணைவு ஏற்பட்டா எப்படி அவங்க சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மதிவேந்தன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அந்த தொகுதியில எப்படி எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து ராம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒன்று புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி நாலு நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதமும் வாங்கி அவங்களுக்கு தேவையான, அதாவது நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு சிங்கிள் டிஜிட் வாக்குகள் வந்து அவங்க தனிச்சு நின்று போட்டிட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அந்த மாதிரி இந்த தொகுதியிலும் கொஞ்சம் கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து ராசிபுரம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி இரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் ஏழு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க வாக்காளர்கள் பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்களும் அறு பதினாறு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் வாக்காளர்கள் இந்த இடத்துல இருக்காங்க. அதே வந்து பெண்கள் முப்பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு பெண்களும் பதினேழு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்களும் இருபது புள்ளி எண்பத்தி மூணு சதவீத ஆண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஐம்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது பெண்களும் இருபத்தொன்னு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீத ஆண் பெண்களும் இந்த இடத்துல வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி நூத்தி ஐம்பது ஆண்களும் பதினொன்னு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத ஆண்கள் இருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு பெண்களும் பன்னெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீத பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல மிடில் ஏஜர்ஸை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில கொஞ்சம் கணிசமா அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ராசிபுரம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எட்டு தேர்தல்கள் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். அந்த எட்டு தேர்தல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி ஏழு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி மூணு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி மூணு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி ரெண்டு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வாக்குகளை வந்து அவங்க ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க, அந்த மக்கள் வந்து ஓட்டு செலுத்த தயாரா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு எண்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இதை நூறு பர்சன்ட் வாக்கு நூறு பர்சன்ட் ஆக்கணும் அப்படிங்கிறத இந்த மக்கள்கிட்ட நான் கேட்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பா நூறு பர்சன்ட் வாக்காளர்கள் கண்டிப்பா இந்த இடத்துல வாக்குப்போல் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அடுத்து ராசிபுரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில அதிமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்னு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரிஃப்ளெக்ட் பார்க்குறப்போ இங்க கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து அமைச்சர் தொகுதியா இருக்க காரணத்தினால அந்த அமைச்சர் எப்படி செயல்பட போறாரு, மதிவேந்தன் அவர்கள் எப்படி எல்லாம் வாக்குகளை வாங்க போறாரு, வெற்றி பெறுவதற்கு இரண்டு மூன்று சதவீதங்கள் தான் இருக்கு. ஸோ போன தடவையும் அவர் வெற்றி வந்து ஒரு பர்சன்ட் வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி பெற்றிருந்தாரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க இந்த எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமும் பதினஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த அவங்க எல்லா இடத்துலையும் தனிச்சு போட்டிடுறங்கிறத அவங்க தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால இந்த தொகுதியில அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா தொகுதியிலும் ஒரே மாதிரி பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறதுக்கு இந்த தடவை மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தடவை வந்து தமிழக வெற்றி கழகம் ஒன்று வந்திருக்கு. அப்புறம் சீமான் அவர்களோட கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்து இப்போ விலகி போன காரணத்தினால கொஞ்சம் டிஃபெக்ட் ஏற்பட்டாலும் பட் ஆனால் வாக்குகளை வந்து அந்த அளவுக்கு விழுந்த வாக்குகளை பாதிக்காத அளவுக்கு வந்து கண்டிப்பா சீமான் அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமும் இருபதாயிரத்தி நூத்தி நாலு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு டிசாஸ்டர் சந்திச்சுட்டு இப்பதான் கொஞ்சம் அவங்க ரிலீஃப் ஆகியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நல்லபடியாக நடந்து வாக்குகள் வெற்றி பெறுவதற்கு விஜய் அவர்களின் கட்சி கட்சி தலைமையிலான விஜய் விஜய் கலை விஜய் அவர்களின் தலைமையிலான கட்சிக்காரங்க கண்டிப்பாக வந்து எல்லாமே அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு கணிச்சிருக்கோம். அந்த வகையில ப்ரிடிக்ட் பண்ண வரைக்கும் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா இந்த தொகுதியில நாற்பத்தொன்னு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி கொஞ்சம் வலு சேர்க்கும் கூட்டணியா இருக்க காரணத்தினால, ஏன்னா தனிச்சு அவங்க போட்டிட்டப்பயே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு கணிசமான ஒரு அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து இருக்கிறத, ஏன்னா போன தடவை பாத்தீங்கன்னா பதினேழு பர்சன்ட் வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் வலு வலு சேர்க்க இந்த கட்சி கூட்டி இந்த கூட்டணி கட்சிகள் கண்டிப்பா உதவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்புறம் தே தே தேமுதிகவும் இருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸும் இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க சின்ன சின்ன கட்சிகளை இவங்க கட்சிகளா இருந்தாலும் இந்த அளவுக்கு கொஞ்சம் கணிசமான வாக்குகளை வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதிமுக கூட்டணி இந்த இடத்துல வந்து தனிச்சு போட்டிட்டா கூட ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இந்த தடவை அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த முன்னாள் அமைச்சரான ஜரோஜா அவர்கள் தான் கண்டிப்பா நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா போன தடவை அவங்க தான் நின்னாங்க. ஸோ எடப்பாடி அவர்கள் எப்படி சிந்திக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மக் மதிமுக, அப்புறம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியெல்லாம் இந்த இடத்துல இருக்காங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியெல்லாம் இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப அவங்களுக்கும் கொஞ்சம் கணிசமான வாக்குகள் இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்க காரணத்தினால இந்த கூட்டணி முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா அமைச்சர் தொகுதியாக வேற இருக்க காரணத்தினால திமுக அமைச்சர்கள் வந்து அவங்க எங்க தொகுதிகளை மிகப்பெரிய அளவில் வந்து வலு சேர்க்கும் வகையில வந்து அவங்க ஆட்சி நடத்திட்டு வரதா நம்மளுக்கு நிறையா கட்டுரைகள் இருக்கு. ஸோ அந்த வகையில மதிவேந்தன் அவர்கள் எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, எப்படி வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப ராசிபுரம் தொகுதி திமுக கைவிட்டு போறதுக்கு கண்டிப்பா அமைச்சர் அவர்கள் விடமாட்டாரு, அதாவது மதிவேந்தன் அவர்கள் விடமாட்டாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி பண்ண போறாரு, அது என்ன பண்ண போறாரு, எப்படியெல்லாம் வந்து வாக்குகள் வாங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்மளுக்கு ஆன்சர் சொல்லும். ஸோ அது எப்போ சொல்ல போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு எங்கே யாரோடையும் இப்போ வரைக்கும் கூட்டணி அவங்க செயல்பட போவதில்லை அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ தனிச்சு போட்டிட்டாங்கன்னா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டா அவங்க ஒரு சில தொகுதிகள் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ சீமான் அவர்களோட மனநிலைமை இப்போ ஒதுக்கி வந்து கூட்டணி கட்சிகளை வந்து அவங்க ஆதரிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் தேர்தல் நெருங்கலை, தேர்தல் நெருங்க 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 என்ன நடக்க போகுது, ஏன்னா பக்கமாக தீபாவளி முடிஞ்சிருக்கு. தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் எல்லாரும் வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறையா சீக்வன்சஸ் இருக்குது. ஸோ தமிழ்நாடு தேர்தல் களம் மிகப்பெரிய அளவில் சூடு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது எப்படி நடக்கும், நாம் தமிழர் நாம் தமிழர் அவர்களின் தலைவரான சீமான் அவர்கள் என்ன மாதிரி யோசனை பண்ண போறாரு, அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் தனிச்சு போட்டிட்டாங்கன்னா இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பத்து பர்சன்ட் வாக்குகளுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தொகுதிகளை தான் வாங்குறாங்க. ஆனால் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து பல தொகுதிகளில் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ விஜய் அவர்கள் பிரச்சாரம் வந்து இப்போ தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. தொடங்கினா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வீடியோஸ் எடுக்கிற வரைக்கும் அந்த எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தீபாவளியை கொண்டாடி சந்தோஷமா இருப்பீங்க நம்புறேன். அதே மாதிரி நம்மளுக்கு தீபாவளி பொங்கல் இருக்கு, அதுக்கப்புறம் தேர்தல் திருவிழா இருக்கு. கண்டிப்பாக அதிலெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நூறு சதவீதம் வாக்குகள் போல் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு எல்லா எல்லா தொகுதிகளும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சி, நம்ம தொகுதி இப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இல்லை இப்படி நான் நான் யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கண்டிப்பாக நான் பண்ணுறேன். நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ அதனால் நான் என் சேனலை தொடங்கி நான் இது உங்களுக்காக பார்ட்டிசி தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் என்னோட ப்ரெசன்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக மதிப்பளிப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.